வணக்கம், நான் Dr.P.Iswarya Devi MD Siddha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, LYCOPENE சத்து ஸ்பெர்ம் மொட்டிலிட்டிக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு கவுண்ட் நிறையவே இருக்கும், ஆனால் அவங்களுக்கு ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி இருக்காது. ஸோ இந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்து நேச்சுரல் கன்செப்ஷன் அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். செக் பண்ணி பார்க்கும்போது கவுண்ட் எல்லாம் போதுமான அளவே இருக்கும், ஆனால் மொட்டிலிட்டி வந்து நார்மலை விட மிக மிக குறைவாக இருக்கும். ஸோ இவங்க வந்து LYCOPENE சத்தை வந்து போதுமான அளவு தினமும் எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இந்த LYCOPENE சத்து அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கெரோட்டினாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறமி சத்து. இது விட்டமின் ஏ போன்றே ஒரு நிறமி சத்து தான். அதனால கலர்ஃபுல்லான ரெட் கலராக இருக்கக்கூடிய எல்லா பழங்கள்லையும் காய்கறிகளையும் இந்த LYCOPENE இருக்கும். உதாரணமாக டொமேட்டோஸ், தக்காளியில் நிறைய LYCOPENE சத்து இருக்குது. இதே போன்று பப்பாளி, தர்பூசணி, சிவப்பு குடைமிளகாய் அண்ட் then red colour கேபேஜ்லையும் இந்த LYCOPENE சத்து நிறையவே இருக்கும். இது போக தானிய வகைகளில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரௌன் ரைஸில் இந்த LYCOPENE சத்து நிறையவே இருக்குது. சரி, இந்த LYCOPENE சத்து எப்படி ஸ்பெர்ம் மொட்டிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டெஸ்டஸ் வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ லோ வால்யூம் டெஸ்டஸ் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் கூட தாராளமாக இந்த LYCOPENE சத்தை எடுத்துக்கும் போது அவங்களோட டெஸ்டஸ் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுது. ரெண்டாவது, வெரிகோசீலில் சரியான இரத்த ஓட்டம் இல்லாதனால அதில் இருக்கக்கூடிய டெஸ்டஸில் இருக்க செல்கள் அழியிறதை வந்து இந்த LYCOPENE சத்து தடுக்குது. மோரோவர், இந்த LYCOPENE சத்தை 4லேருந்து 8 மில்லிகிராம் தினமும் எடுத்துக்கிட்டவங்க வந்து 54% அவங்களோட மொட்டிலிட்டி ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கைகளில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தகைய LYCOPENE சத்தை வந்து நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய பழங்கள்லேயே நிறையா இருக்குது. இதை தினமும் நீங்கள் வந்து ஃபுட்டில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட மொட்டிலிட்டி வந்து நார்மலாகும். சொல்லப்போனால் 54% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இதையும் மீறி உங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு சித்த மருத்துவத்திலையும் தீர்வுகள் உண்டு. முதல்ல உணவே மருந்துங்கிற கான்செப்ட் இருக்கிறனால, சித்தாவோட அடிப்படை தத்துவம் அதுங்கிறனால முதல்ல உணவுகள் மூலமாக உங்களோட ஸ்பெர்ம் மொட்டிலிட்டியை ரேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். மீறி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகலைன்னா கண்டிப்பாக சித்த மருத்துவத்தில் அதுக்கு ஆப்ஷன் உண்டு. அது மூலமாக நீங்கள் ரேஸ் பண்ணி கண்டிப்பாக நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.